அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வீட்டில் இருந்தபடியே நம்ம பிள்ளையாரை நினைத்து கொண்டு, மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு வரி மந்திரத்தை ஒரு மூன்று முறை மட்டும் சொல்லிட்டு அந்த நாளை நீங்கள் ஆரம்பிச்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் அனைத்து தடங்கல்களும் தடைகளும் அவர் நிச்சயமாக விலக்கி உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். ஏன்னா வெற்றியை கொடுப்பவர் தான் விநாயகர் பெருமான். அதனால ஒரு டே ஸ்டார்ட் பண்ணும்போது விநாயகர் பெருமானை மனதார வேண்டிட்டு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த டே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் வந்து ஆரம்பித்து பாருங்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை ஒரு மூன்று முறை மட்டும் சொல்லிட்டு ஆரம்பிங்க. சரி, என்ன மந்திரம் என்ன ஸ்லோகம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டே வந்து நமக்கு நல்லபடியாக முடியணும், சக்ஸஸ்ஃபுல்லாக முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அந்த டே ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுடைய எண்ணங்கள் அப்படி தான் இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு வழியில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வர்றது, தடைகள் வர்றது, நம்ம நினைக்கிற செயல்கள் அன்னைக்கு நடக்காமல் போகிறது, இந்த மாதிரி சில தடைகள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, எப்போவுமே காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, விநாயகர் பெருமானை முதல்ல வணங்கிட்டு அந்த டேவை ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா விநாயகர் பெருமான் தான் நமக்கு வெற்றியை கொடுப்பவர். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற தடைகள், பிரச்சனைகள், தடங்கல்கள் அனைத்தையும் நீக்க வல்லவர். அதனால வெற்றியை கொடுக்கக்கூடிய விநாயகர் பெருமானை முதல்ல நீங்கள் வணங்கிட்டு அந்த டேவை ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையில் அந்த டேல இருக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் அவர் நிச்சயமாக தடுப்பார். நம்மளுக்கு தேவையான விஷயங்களை அவர் நடத்தி கொடுப்பார். சரிங்க, அதனால எப்பவுமே விநாயகர் பெருமானை வணங்கிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. சரி, அதோட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தையும் நீங்கள் வந்து சேர்த்து சொல்லிட்டு குளிச்சுட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள். தினமும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம், தாராளமாக தினமும் சொல்லிக்கலாம். உங்களுக்கு எத்தனை முறை வேணாலும் நீங்கள் சொல்லிக்கலாம். காலையில் சொல்லிக்கலாம், அல்லது மாலை நேரத்தில் கூட நீங்கள் விளக்கு ஏற்றி வைத்துட்டு சொல்லலாம். புதன்கிழமையில சொல்கிறது ரொம்பவே சிறப்பு. ஏன்னா புதன்கிழமை அப்படின்னாலே அது விநாயகர் பெருமானுக்கு உரிய நாள். நீங்கள் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு கூட உங்களுடைய பிரார்த்தனையை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஸ்லோகத்தை நீங்கள் தாராளமாக சொல்லிக்கலாம். மூஷிக வாகன மோகத ஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயகா பாத நமஸ்தே. இந்த ஸ்லோகத்தை நீங்கள் வந்து ஒரு மூன்று முறை காலையில் சொல்லிட்டு ஆரம்பிச்சா ரொம்பவே சிறப்புங்க. காலையில் சொல்ல முடியல, நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அட்லீஸ்ட் மாலை நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றும் போதாவது விநாயகர் பெருமானை நினைத்து இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். முக்கியமாக குறிப்பாக புதன்கிழமை காலையில் குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் விநாயகர் பெருமானை வேண்டிட்டு அருகம்புல் சாத்திட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு கூட நீங்கள் தாராளமாக இதை சொல்லும்போது கட்டாயமாக உங்களுடைய கோரிக்கையை அவர் நிறைவேற்றி கொடுப்பார். அந்த கோரிக்கையில் இருக்கக்கூடிய தடங்கள், தடைகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அவர் நிச்சயமாக அதை தடுத்து உங்களுக்கு எது தேவையோ அதை கொடுப்பார். இந்த ஸ்லோகத்தை நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து கூட தாராளமாக படிக்கலாம். தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.